இந்த பத்து பேர் நிக்கிறது எனக்கு ஒண்ணு நல்லா தெரியல எதுல போய் முடியும் பேசுங்க உங்க ஊரு உங்க மைக்கு நாடக கலை உலகின் சூப்பர் ஸ்டார் நாடக கலையினை பட்டி தொட்டி எல்லாம் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் யூடியூப் மூலமாக நாடக கலையினை ரசிக்க வைத்த நமது பப்புன்னு சொல்ல முடியாது நம்மளது அன்பு சகோதரர் அன்பு தம்பி அதை விட ஒரு முக்கியமான விஷயம்னா எம் கே ஆர் அன்பாளையகம் என்ற ஒரு ஒரு அருமையான ஒரு தொண்டனை செய்து கொண்டிருக்கும் நமது அன்பு சகோதரர்களுக்கு நமது ஊர் இளைஞர்கள் சார்பாக கொண்டாடை பொருத்தப்படுகிறது இந்த நாடக கொலை உலக இல்லாமல் மற்றும் திரை உலகில் கால் வைத்திருக்கார் அதிலையும் அவர் மென்மேலும் வளர நமது ஊர் சார்பாக வாழ்த்துகிறோம் அதை விட முக்கியமான விஷயம் இன்று அவர் வளைகாய்ப்பினை வளைகாய்ப்பு முடித்துவிட்டு வந்திருக்கிறார் ஊர் காலி பகவதி நமது ஊர் காலி பகவதி மாறி அருளோடு கடந்த வருடம் ஆண் குழந்தையோடு அவரு நமது அன்போடு வேண்டு கேட்டுக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் அன்புறவர்களே இந்தியில் இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றி அண்ணே வளகாப்பு யாருக்குமே சொல்லலை நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க எம் குழந்தைகள் இருக்க நான் நிறைய குழந்தைய வளர்க்குறது தவிர எனக்கு குழந்தை இல்லைங்கயா ஆம் எம்கேஆர் அன்பாளையத்துக்காக நூத்தி ஒன்று ரொம்ப நன்றி அண்ணே குழந்தை எட்டு வருஷமா இல்லைங்கண்ணே அதே அந்த விதியில எழுதிருக்கு எங்க சாமி கலிச்சரை காளிமுனியே அப்போ சாமியாடி சொல்லும்போது ரொம்ப தூரம் வாரிசுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீ இவ்வளவு தூரத்துக்கு மக்கள் சேவையை செஞ்சிருக்க முடியாதுடா என் சாமி அதே அது எது எது நடக்கணுமோ ஒரு ஆதரவற்றை கட்டணும் திருப்பி ஒரு நாலு வீடும் சொந்த இடத்தில் கட்டணும் இத்தனை உதவிகள்லாம் அப்புறம் உனக்கு வாரிசு இருக்கடான்னு இந்த சாமிகளை கூட நினச்சி எனக்கு கொடுத்துரு அதே உண்மை குழந்தை இல்லாதது எவ்வளோ மனவேதனை என்பது எனக்கு தெரியும் அன்னைய தெரியும் என்னையோட என் மனைவிக்கு தான் அறிய வேத அறிய வேறிய அவளை கண்கலங்க இன்னைக்கு உலகத்துல இருக்க அத்தனை சாமிகளும் தம்பி வேண்டுதல் ஒரு வாரிசு உருவாக்கிட்டு இருக்கு எனக்கு எதுக்குன்னா எனக்கு அப்புறம் இந்த அன்பாளையத்தில் இருக்க இந்த ஏழவாளைய பாவம் அதுக்கு யாரும் அதுக்கப்புறம் என் வாரிசா இருந்துச்சுன்னா நம்ம அப்பா தூரத்துக்கு கூத்தாடி ஒரு கோமாளி வேஷம் போட்டு வேத காப்பாத்தினாரு இந்த அன்பாளையத்தை கஷ்டப்பட்டு உருவாக்குனாரு நம்ம விடக்கூடாதுன்னு நினைப்பேன் ஆனால் மத்த எங்க அண்ணன் தம்பியும் எங்க அப்பாவும் எனக்கு அப்புறம் அன்பாளையத்தில் இருக்க ஆளை வெளியே போகிறான்னு சொல்லிடுவாங்க பார்க்க ஆளு ஆளு அதனால உங்கள் ஆசீர்வாதத்தோடு அன்னையும் சொன்னதை மாதிரி ஆண் குழந்தையை பிறக்கணும் காளியமாக நன்றி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ரூம் பாய் ரூம்பாய் இதுல சென்றேட்ட சொன்ன தப்பா நினைச்சுக்கிறேன் அது எடுத்துக்கிறது உள்ள உள்ளேன் இதுல என்னன்னா சில பேர் புரிஞ்சுக்கிற மாட்டீங்க நாடக நடிகர் அப்படின்றது ஒரு பொழுதுபோக்கு தான் சினிமா எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு பெத்த தாயதவன கலங்க விட்டுறாதீங்க உங்க குடும்பத்தை பார்த்து எங்களை எல்லாம் ஒரு பொழுதுபோக்கா எடுத்துக்கங்க சில பேர் கிரு கொண்டு உனக்கான உசுற தருவியும் மஜ்ர தருவின்னு போட்டாடுக்க வர்றவே ஊருக்காரங்க நெஞ்ச புடிச்சு தள்ளினாங்க போப்பா எம் கேஆர் அப்புறம் ஒருவாறு போட்டா போனேன் அதுக்கு என்னையும் சொல்லிட்டு போனேன் திண்டுக்கலை தாண்டத பார்ப்போம் நான் என்ன ரெவடியாடா நான் தன்னால பூத்தாரு அதே மாதிரி இன்னைக்கு ஜவுளி கடையை முத கொண்டு பொம்பளை பிள்ளை இருந்தாச்சே நாலு வய குளிச்சு விட்டு உள்ள ஓடேன் பொம்பளை பிள்ளை இருக்குன்னு அதுதான் ஆளு சிம்முண்டு முடியும் இங்கு முண்டு முடியும் பார்த்தா தெலுங்கு புழுக்குன்னு அந்த கடையை அடைச்சாலும் வெளியே வர மாட்டேன் இன்னும் டயம் இருக்கு வீண் டயம் சொல்லுவேன் பத்தே வளர்த்து தானே அடைப்பீங்க என்ன புழக்கத்த ஆகுது இன்னும் காமன் நேரம் கப்பிளிங்க பார்த்துட்டு போறேன் இவன் ஆ ஓசு பூரா பள்ளிக்கூட வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க அடுத்த வருஷம் பாடத்துல வந்துடும் சிறந்தது ஓசா கப்ளிங்க என்ன ரெடிமேட்ல கப்ளிங் காட்டுவாங்களா அப்பா ரெடிமேட்ல கப்ளிங் கட்டுவாங்க காட்டுவாங்க அதுல காமிச்சது தான அந்த கப்ளிங் நாட வேணாம் டைலா சால்வைக்கு பதிலா நூறு ஐம்பது கொடுத்தாலும் நல்லா இருக்கும் இந்த சால்வை எடுக்காத ப்ரோ மசூர்ல சிக்கன்

ஆள் மடு அல்லது சொந்த மாடுவா டு ஏய் நீ போறம் அடைஞ்சுக்கிட்டே ப்ரோ ஓகே ப்ரோ ரொம்ப ஒலிக்குதான் மெதுவ என்னுடைய அண்ணன் தம்பி அவ்வளவுதான் உரிமையோட விளையாடக்கூடிய ஒரு கலைஞன்னா எம் கேர் தான் இதுல யாரும் பெரியாள் இல்லனே ஆயிரம் மாடு பாலமேடு அலங்காரம் உள்ள ஜல்லிக்கட்டு அவுத்துறாங்க இல்ல ஆயிரம் மாடும் கார் வாங்கிட்டு போறாங்க கிடையாது அதுல ஒரே மாடு அப்படி சொல்லு சிங்க தொடர்ந்து இந்த டிவியை விடாம பாப்ப போல ஒரே மாடுதான் வாங்க அப்புறம் மாட்டு வாழா வாங்க அதே மாதிரி புடியாரே ஒரு ஆள் தான் தமிழனுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு உலக நாடுகளே பார்த்து மிரண்டு போய் வெளிநாட்டில இருந்து படையெடுத்து வருகிறான் வெளிநாட்டவன் எங்கே தமிழ்நாட்டுக்கு அலங்கா நல்லது வெரி குட் ப்ரோ மாட்டு சாணிய கூட அள்ளி இருக்க மாட்டேன் நீ வீர விளையாட்டை பத்தி பேசுற உன்னைய எதுதான் ஓத காலி பண்றேன் ஆனா வெளிநாட்டு ஆள் வந்து பாக்குறாங்கல்ல அங்கே அங்கேயும் ஜல்லிக்கட்டு இருக்குப்பா ஒரு கம்பியை கேட்ட திறந்து விடுவாங்க ஒரு மாடு வெதர் பார்த்தா ஏழு இல்ல இருக்கும் ஏ ஆமா ப்ரோ இந்த தண்டியா

தமிழக வீர விளையாட்டு ஐந்தறிவு சீவன் தான் காளை அந்த ஐந்தறிவு சீவன் ஆறு அறிவு உள்ள மனிதன் சொல்வதெல்லாம் கேட்கும் அப்ப இந்த காலையே நமக்கு எல்லாம் தெய்வம் தானே அது ஒரு குழந்தை தானே சில ஒரு சிலர் பண்ற தவற சுட்டி மேடை உங்களுடைய மாடா இருக்கட்டும் தன்னுடைய உரிமையாளர் யார் நம்மளை பிடிக்க போறவன் வாடியில வெளியே வரும்போது தெரியாதுங்கய்யா

ஏன்னா நீங்க இல்லைன்னா எந்த வியாபாரம் ஓடாது பூலிப்பு கணேஷ் கோயில சீரட்ஸ் கப்பு தண்ணி ஆனா அப்துல் கலாம் ஐயா நல்ல ஒரு தமிழை முதலில் செத்துட்டாரு இல்லட்டா அவரை கொண்டிருப்பாங்க இங்க வாங்கியா கல்யாணத்துக்கு வாங்கியா பக்காளி இல்லாம ஒரு புள்ள போடுங்கயா அவர் பட உடனே வருதுன்னு இருப்பாரு அவரை கொண்டு போய் ராமேஸ்வரம் அடக்க பண்ணிட்டு ஏய் ஒரே ஒரு விஷயம் என் இளைய சமுதாயம் என் தம்பிகள் எல்லாம் இன்னார் மய இந்த ஊர்ல இப்படி வாழ்ந்தாங்களா அவக நல்லா கவனிச்சு பாருங்களே பெத்த தகப்பேன் தொடர்ந்து ஆண்டு காலமாக மது வருந்தி குடல் வெந்து இறந்து போனார் கவுனிங்க கவுனிங் இறந்து போய் அந்த ஐஸ் பெட்டியில் பாடியை வச்சிருக்காங்க மையம் அதே தவற செய்யணும் பன்னெண்டு மணி ஆனால் நிற போதைய போட்டுக்கிட்டு அப்பாட்டோ போய்டும் இது சிரிப்பு கிடையாது